Welcome to Bolt Nut Whsher. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே வந்து எலக்ட்ரிக் ரிலேட்டடாக வீடியோ போட்டு வரோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவோட Optima HX battery bike E வெஹிக்கிளோட 2 வருஷத்துக்கான honest review பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்த நெகட்டிவும் அதில் வந்து பாசிட்டிவ் விஷயங்களும் நம்ம பார்த்து உங்களுக்காக வந்து அது ஒரு விஷயமா எடுத்து ஒரு கான்செப்டாக கொண்டு வந்து நம்ம வந்து வீடியோ பண்ணுறோம்.
அது போட போகிறோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இதை வண்டி வாங்கணுன்ற இதை வண்டி வாங்கணும்னு முடிவில் இருக்க ஒரு e vehicle வாங்கணுன்றவங்க வந்து இந்த வண்டி வாங்கலாமான்னு சஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, இதில் வர்ற அட்வான்டேஜும் பாருங்கள், இதில் வர நெகட்டிவும் பாருங்கள். பார்த்துட்டு அதில் வந்து வண்டி வாங்கலாம் இல்லை வேணான்றதை பற்றி நீங்கள் டிசிஷன் எடுத்து வாங்கிக்கலாம். வாங்க வீடியோவோட கண்டென்ட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ரிவ்யூ பார்த்துருவோம்.
போயிடலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் டியூப்லெஸ் டயர் தான். ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி ரெண்டுமே டியூப்லெஸ் டயர் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஹப் மோட்டர் கொடுத்துருப்பான் பேக் சைடில். அப்புறம் லோகோ நல்லா யூனிக்காக கொடுத்துருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து சீட் லாக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கீ. ஷேக் அப்சர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஷேக் அப்சர் தான், ஒன்றும் இதில் அட்வான்டேஜ் எல்லாம் ஒன்றும் கொடுத்துக்கல. டெயில் லைட்டாக இருக்கட்டும் ஒரு இதாக இருக்கட்டும் ஓரளவுக்கு நீட்டாக தான் கொடுத்துருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டுவல் அடாப்டர் கொடுத்துருப்பான். டுவல் அடாப்டர் கொடுத்துருப்பான். ரெண்டுமே அடாப்டர் வச்சிருக்க மாதிரி வண்டியிலே. அடுத்து கீ போடுறதுக்கான இடம் இங்கே கொடுத்துருக்கான். நான் வந்து வில்லேஜ் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே பொருள்லாம் இதெல்லாம் மோஸ்ட்லி வைப்பேன் இந்த பேக்கில், இந்த இதில் தான் ரேக்கில் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கீ ஆக்சஸ் எல்லாம் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. இது வந்து ட்ரிம்மு ட்ரிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்னு இதுவும் மாடிஃபை வேறு இடத்துக்கு கொடுத்துருப்பான் இது மட்டும். இது வந்து நேவிகேஷன் லெஃப்ட் ரைட்டுக்கு. இது லைட் ஆன் ஆஃபு. இது பார்த்தீங்கன்னா USB charge கொடுத்துருப்பான் 1 ஆம்ஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீ ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேமராவில் அந்த அளவுக்கு தெரியாது, ஏன்னா இதுக்கு மேலே ஷீட் ஒட்டியிருப்பேன். இது வந்து ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஷீட் ஒட்டியிருந்தேன், அதனால் உங்களுக்கு எதுவும் தெரியாது அதில். இது சைடு லுக்கு. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக தான் கொடுத்துருக்கான். பட் அந்த ஃபைபர்லாம் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைபர் நல்லா இல்லை, எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. டேல் லைட்டும் பார்த்தீங்கன்னா எல்இடி தான். பட்டு இந்த லைட்டு ஃப்ரண்ட் லைட்டும் எல்இடி தான். டேலில் கீழே ஒரு லைட் கொடுத்தான், அது மட்டும் ஹாலோஜன் கொடுத்துருக்கான். இண்டிகேட்டரும் ஹாலோஜன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பேட்ரி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா. இது டுவல் பேட்ரின்றதுனால சீட்டுகளிலே கொடுத்துருக்கான், கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக. இதை ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம்.
இதை ரிமூவ் பண்ணி சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட அட்வான்டேஜ் எல்லாம் பார்த்தலாம், அப்புறம் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் உன்னோட ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவல் பேட்டரி. அப்படியே கவர் பண்ணுங்க இதை கொஞ்சம், இதை அப்படியே கவர் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, டுவல் பேட்டரி எங்கே இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்டுகளில் டுவல் பேட்டரி கொடுத்துருக்கான். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எங்கே வேணாலும் மாடியில் இருக்கட்டும், எங்கே சார்ஜ் போடணுன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, கொண்டு போயிடுறீங்க. இதில் சார்ஜ் போட்டு கொடுத்துருக்கான். பட் இது இல்லாமல் இது என்னென்னா பேட்ரி பைக்கோட சார்ஜ் போடலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க போர்ட்டு ஃப்ரண்ட்டில். இது ஓப்பன்லேயே கொடுத்துருக்கான், பட் க்ளோஸில் கொடுத்துருக்கான்.
அதில் கொடுத்தா கொஞ்சம் இந்த பக்கம் இருக்குது.
ரெண்டு பேட்டரிக்கு ரெண்டு சார்ஜ் கொடுத்துருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவல் அடாப்டர். இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருப்பான் பார்த்தீங்களா. ரெண்டு பேட்டரிக்குமே தனித்தனி அடாப்டர், ரெண்டு அடாப்டர் கொடுத்துருப்பான். தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் அட்வான்டேஜ் கருதுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல சார்ஜ் போட்டு ஒரு பேட்டரி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா, ஒன்று வந்து வண்டியிலே இருக்கு, எப்பயுமே எங்கே வேணாலும் கொண்டு போகும்போது சார்ஜ் போட்டலாம். ரெண்டு பேட்டரி, ஒரு பேட்டரி இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. சார்ஜ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல சார்ஜ் போடுறதுக்கு ஒன்றும், வீட்டில் ஒன்றும் சார்ஜ் போட்டு வச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்காக வந்து ரெண்டு அடாப்டர் இருக்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பேரோட காஸ்ட்டு. நான் வந்து இந்த வண்டி வாங்கும்போது 75,000 வண்டி வாங்கும்போது. ஆனால் அதோட காஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஸ்பேர் மாற்றணும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் இதில் ஒரு 2-3 விஷயம் போணுச்சு என்கிட்ட. அந்த ரிலேவாக இருக்கட்டும், இல்லை ஒரு சார்ஜ் போகிற போர்ட்டாக இருக்கட்டும், அதோட காஸ்ட் வேல்யூ வந்து காஸ்ட்டோட வந்து கம்மியாக இருக்குது எனக்கு வந்து. அது என்னென்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட நெகட்டிவிட்டி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது பில்டு குவாலிட்டி. பில்டு குவாலிட்டி ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குதுங்க, எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு இதிலே கொடுக்கல, ஸ்ட்ராங் இல்லை. அந்த அளவுக்கு நம்ம கொடுத்த காசு ஒஸ்ட்டாக இருக்குதுன்னா இந்த பில்டு குவாலிட்டி நான் சொல்லுவேன். அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இல்லை. எதுக்காக இந்த வீடியோ இவ்வளோ நாள் கழிச்சு போடுறோம் அப்படின்னா, இது வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பில்டு குவாலிட்டி ஒரு சில விஷயத்தெல்லாம் நோட் பண்ணும்போது இதெல்லாம் இப்போ இன்னும் பெனிஃபிட் இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால இந்த வீடியோ போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட இண்டிகேஷனோட நம்ம டிஸ்பிளேவோட டிஸ்பிளே பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரி இண்டிகேஷனாக இருக்கட்டும் எதுவுமே இருக்கட்டும் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் குவாலிட்டியாக இல்லை, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்.
டிஸ்பிளே.
ஏன்னா பேட்டரி நமக்கு பேட்டரி லெவல் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம மைலேஜ் டெசைட் பண்ணி எங்கே லாங் கொண்டு போகிறதா இருக்கட்டும், எங்கே யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பண்ணுறதா இருக்கட்டும், எதுவுமே அதை வச்சு தான் டிசைன் பண்ண முடியும். ஆனால் அந்தளவுக்கு குவாலிட்டியாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை அதில். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரிலே கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல சுவிட்சு கொடுத்துருக்கான். அந்த சுவிட்சு வந்து எதில் ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலே மூலமாக பேட்டரி வந்து ரெண்டு பேட்டரி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒர்க் ஆகும். அது இந்த ரிலே பார்த்தீங்கன்னா அடிக்கடி போகிற மாதிரி கொடுத்துருக்கான். ஏன்னா நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுனா என்ன ஆகுதுன்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற சுவிட்சு கூட போயிடுச்சுன்னா ஒரு 20 25 ரூபா மாற்றிடலாம். ஆனால் இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ரூபா வருது. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றுற மாதிரி வருது அது. ஏன்னா கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறதுனால. அது வந்து ஒரு எம்சிபியோ இல்லை சேஞ்ச் ஓவர் சுவிட்சு அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைஃப் லாங் லைஃப் வந்திருக்கும், கொஞ்சம் ஸ்பேர் சேஞ்ச் பண்ணுற அவசியம் இருந்திருக்காது.
இது ஒரு நெகட்டிவாக நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜ் போடுற போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பிவிசி மெட்டீரியல் ஆட் பண்ணிடலாம். பிவிசி யூஸ் பண்ணுறது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாளைக்கு சார்ஜ், ஒரு நாள் டெய்லி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறவங்க வந்து டெய்லி சார்ஜ் போடணும். டெய்லி சார்ஜ் போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா போயிடுச்சு, இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணதெல்லாம் கண்டினியூஸாக பர்ன் ஆயிடுச்சு இந்த ரெண்டுமே ஹீட்டில். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டலில் இருக்கிற மாதிரி மேலும் சரி ஃபீமேலும் சரி சாக்கெட் வந்து மாற்றிட்டேன். கனெக்டர்
சார்ஜர் போடுறது சொல்லு.
சார்ஜ் போகிறேன். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 700 ரூபா வந்தது. அது மட்டும் நெகட்டிவாக நினைக்கிறேன். மற்றபடிக்கு வந்து எனக்கு எந்த ஒரு இதில் நெகட்டிவ்.
எனக்கு இல்லை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வண்டி வாங்குறாங்க, அதாவது ஹீரோவோட ஆப்டிமா HX வண்டி வாங்குறாங்க அப்படின்னா இந்த வண்டி வாங்கலாமா வேணாவா அப்படின்னு ஒரு ஐடியாவே இருக்காது. நாம் வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதோட அட்வான்டேஜ் நான் பார்த்த 2 வருஷம் யூஸ் பண்ணதில் நான் என்னென்ன வந்து இதில் பெனிஃபிட்டாக கருதுறேனோ, நெகட்டிவ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ண சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பெனிஃபிட்லாம் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட மைலேஜ் வந்து தரமாக இருக்குதுங்க. அவங்க கம்பெனி தரப்புலன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா 120 மைலேஜ் சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட 90லேருந்து 110 சாலிடாக வருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி யூஸ் பண்ணும்போது ஒரு பேட்டரிலேருந்து மைலேஜ் 60ன்னு சொன்னாங்க. 50 55ன்றது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க இங்கேருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி 30 கிலோமீட்டர் லாங் போகிறதா இருந்தாலும் நான் தாராளமாக இங்கேருந்து போயிட்டு வரேன். டபுள்ஸாக இருக்கட்டும் சிங்கிளாக இருக்கட்டும் தைரியமாக போயிட்டு வரேன். ஒரே பேட்டரியில் அப் அண்ட் டவுன் போயிட்டே வந்தார். கிட்டத்தட்ட பர்ச்சேசிங்லாம் முடிக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட அட்வான்டேஜ்னு சொல்லலாம்னா டுவல் பேட்டரி தாங்க. சீட்டு கொடியில் கொடுத்துருக்க dual battery. Single battery charge இருக்கும்போது சிங்கிள் பேட்டரி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு பேட்டரி சார்ஜ் இருக்கும்போது இன்னொரு பேட்டரி யூஸ் பண்ணுறது தான் இதோட அட்வான்டேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவல் அடாப்டர். நம்ம அடாப்டர் பார்த்துருப்போம். இந்த அடாப்டரு டுவல் அடாப்டரு. இது ஒரு பேட்டரிக்கு இன்னொரு ஒரு அடாப்டரும், இன்னொரு பேட்டரிக்கு இன்னொரு அடாப்டரும், ரெண்டு அடாப்டர் தனித்தனியாக கொடுத்துருக்கான். ரெண்டு அடாப்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி சார்ஜ் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம், இன்னொரு பேட்டரி தனியாக சார்ஜ் போட்டு சடனாக யூஸ் பண்ணலாம். அது வந்து இதோட அட்வான்டேஜாக நான் யூஸ் பண்ண வரைக்கும் பெனிஃபிட்டாக கருதுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி லோடு, 3 பேர் தாராளமாக 3 பேர்னா கூட கண்டினியூஸாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் தங்க போகுது. கொஞ்சம் மேட்டில் ஏறும்போது கூட ஸ்லோவாகுது வண்டி. மற்றபடி ஹெவி லோடில் நல்லா பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அதாவது நான் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. கொடுத்த காஸ்ட்டுக்கு ஓரளவுக்கு நல்லா உழைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக நான் ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணதில் நல்லா ஹெவியாக யூஸ் பண்ணுறேங்க. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, வில்லேஜில் நான் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணும்போதும் சரி, லோடு ஏதாவது மூட்டை எடுத்துகிட்டு போகும்போதும் சரி, இல்லை ஏதாவது வெஜிடபிள் வாங்கிட்டு போகிறது, ஏதாவது சார் லோக்கலில் சுற்றுறது எது இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலைக்காக இருந்தாலும் இது வந்து யூசேஜ் நல்லா இருக்குது. இது வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட நெகட்டிவிட்டிலாம் சொல்லிடலாம். பில்டு குவாலிட்டிங்க. பில்டு குவாலிட்டி ரொம்ப ஒஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பில்டு குவாலிட்டிலாம் ஒன்றும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. நம்ம இப்போ ரெண்டு டெமோ காட்டுவோம். எல்லாமே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவோட பர்ஃபார்மன்ஸ். டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் தெரியுறதுக்காக டிஸ்பிளே கொஞ்சம் மாடிஃபிகேஷன் கொடுத்தான். புது மாடல், இந்த மாடலில் மட்டும் கொடுத்துருக்கான். ஆனால் இந்த மாடல் என்ன ஆச்சு அப்படின்னா நைட்டில் போகும்போது ரொம்ப பிரைட் ஆகுது பேஸுக்கே. நம்ம போகிற வெளிச்சம் நான் ரோட்டில் பார்க்குறதா இல்லை இதை பார்க்குறதானே தெரியாது, அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கும். அதனால் ஸ்டிக்கர் வாங்கி ஓட்ட வேண்டியதாக போகும்.
இது பார்த்தீங்கன்னா
இந்த வண்டியோட சார்ஜ் ரிலே, அதாவது பேட்டரி வந்து ஒரு பேட்டரி இன்னொரு பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த சுவிட்சை ஆப்ரேட் பண்ணுறது ஒரு ரிலே தான் ஆப்ரேட் பண்ணுது. அதுக்கு பதிலாக ஒரு எம்சிபியோ இல்லை ஒரு சேஞ்சோ ஒரு சுவிட்சோ வேறு மேனுவலாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆம்ஸ் அதிகமாக இருக்குமே. ஏன்னா அது வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அதோட லைஃப் லாங் லைஃப் வர்றதில்ல. அந்த பொருளை வந்து அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்குது. ஒரு டைம் மாற்றும் போதே 340 ரூபா சில்லற ஆயிடுச்சு எனக்கு. அது ஆனால் கிடைக்கவே இல்லை அந்த ஸ்பேரு. கிடைக்கலன்னா நான் ஷோரூமில் விட்டு மற்ற லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கிடைக்கல எனக்கு. ஆனால் அது ரிலே கான்செப்டில் தேடினா கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பீட் லிமிட் ஒன்று கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா 50 தரப்பு சொன்னாங்க, கம்பெனி தரப்பு ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும் அப்படின்னாங்க. பட் நான் எப்பயுமே மோஸ்ட்லி 45 கிலோமீட்டர் பர் ஸ்பீடு அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே கொடுத்துருக்கலாம், ஒரு 55 ஒரு 6 கொடுத்தான். எதுக்காக கொடுக்கலன்னு தெரில, பட் மைலேஜுக்காக ட்ராப் பண்ணுறான்னு தெரில. பட்டு ஸ்பீட் லிமிட்டு ஓரளவுக்கு எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் மீட்ரு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்கலாம். மொத்தமாக இண்டிகேஷனாக இருக்கட்டும், ஒரு பேட் இண்டிகேஷனாக இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கியதுலேருந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கான ரிவ்யூ போட்டிருக்கோம். அதாவது இந்த வண்டியில் இருக்கிற என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ்
எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கோம். இதில் வந்து அட்வான்டேஜும் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது தான். இருந்தாலும் உங்களுக்கு எந்த விஷயத்த வந்து பேஸ் பண்ணி வாங்க போகிறீங்க வண்டியை டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க. நான் வாங்கினது வண்டி ஒர்த்தான வண்டியானா ஒர்த்து தான். ஏன்னா இப்போ வந்து நான் வாங்கும்போது
வந்து பார்த்தீங்கன்னா
1075,000 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1,05,000 பக்கம் கிட்ட வந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபியூச்சர்லாம் ஆட் பண்ணியிருக்கான். என்னென்ன ஃபியூச்சர்னா பேக்கில் இப்போ ரிவேர்ஸ் ஆப்ஷனு, அப்புறம் ஒரு சில ஃபியூச்சர்லாம் ஆட் பண்ணதுனால என்னாச்சு அப்படின்னா ஒரு பைக்கோட காஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டான். அதாவது இந்த சப்சூடுன்னு வாங்க, அந்த சப்சூட்லாம் இப்போ கேன்சல் பண்ணிட்டான். அதனால் கொஞ்சம் வண்டியோட காஸ்ட் வந்து முன்னையோட அதிகமானதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1,05,000 கிட்டத்தட்ட 1,05,000 to 8,000 அந்த ரேஞ்சில் இன்றைக்கி லாஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணும்போது இருந்தது. இன்னும் இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் ஒரு சில ஸ்பேர்லாம் நானே மாற்றிருக்கேன். என்னென்ன ஸ்பேர்னு பார்த்தீங்கன்னா ரிலே போனதெல்லாம் நானே எடுத்துகிட்டு எம்சிபி சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ரிலே வந்து எப்படி எம்சிபியை மாற்றலாம், அதாவது சேஞ்ச் ஓவர் எம்சிபி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படியே பேஸ் மட்டும் அந்த மாதிரிலாம் மாற்றிருக்கேன். அது மாற்றுறதெல்லாம் காசு பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் கொண்டு போகிறது எல்லாமே இன்டர்ல. இதை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது வீடியோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குற புதுசாக வர நபர்கள் வந்து நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிட்டு தான் பார்க்கணுமா அப்படின்னு கம்பல் பண்ணல. விருப்பம் இருக்கிறவங்க வந்து எலக்ட்ரிக் ரிலேட்டடாவோ இல்லை டெக்னிக்கலாவோ இல்லை ஒரு நேச்சுரலை பற்றியோ அக்ரிகல்ச்சர் பற்றியோ ஒரு அனிமலை பற்றியோ வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும், ஒரு பாசிட்டிவாக ஒரு இது வரணுன்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். பட் லைக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் வர்ற இதை வச்சு நாங்கள் வந்து இன்னும் க்ரோத் நல்லா ஒரு வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவோம். இன்னும் வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கமெண்ட்டில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you for support. Bolt Nut Washer.